ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த வியாழன் நீங்கள் சாய்கிட்ட என்ன கேட்டீங்களோ, என்ன வரம் கேட்குறீங்களோ அதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய், உங்களோட சாய் எத்தனையோ பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காரு. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையும் நிச்சயம் மாற்றி அமைப்பார். நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பார். சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அப்புறம் இந்த பதிவில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நம்மளோட Sai Motivation சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி குரு சரித்திரம் இரண்டாவது முறையாக பாராயணம் செய்து முடித்தோம். குரு சரித்திரம் ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம என்ன சொல்லி ஆரம்பித்தோம் அப்படின்னா, குரு சரித்திரத்தோட ஆரம்ப புள்ளி தத்தாத்திரேயர் தான் முதல் அவதாரம். மும்மூர்த்திகளும் சேர்ந்து எடுத்த ஒரு அவதாரம். அவரோட பரம்பரையில் வந்தவங்க தான் ஸ்ரீ பாதவல்லபர், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி. இந்த மூன்று அவதாரங்களையும் நம்ம பார்த்தோம் குரு சரித்திரத்தில். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான பாரம்பரியத்தின் வழியாக வழி தோன்றியவர் தான் நம்மளோட சாயி. அப்படி தான் அவரை நம்ம வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட சாயையும் அந்த குரு சரித்திர பாரம்பரியத்தில் ஒருவராக முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நம்ம சாய் சச்சரித்திரத்தையும் பாராயணம் செய்யலான்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அது ஒரு சில காரணங்களால் கண்டினியூ பண்ண முடியல. அதாவது ஸ்ரீ பாதவல்லபர் அப்புறம் நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளுக்கு அப்புறம் சாய் சச்சரித்திரம் படிக்கிறோம். ஆனால் அந்த டைமில் நம்ம காசிக்கு போயிட்டு அங்கேருந்து நேபாளம் போயிட்டு அங்கேருந்து இமயமலை வழியாக இந்த சைனா பார்டரில் உள்ள முக்திநாத் கோவிலுக்கு போயிட்டோம். அதனால நம்மளால் அது கண்டினியூ பண்ண முடியல, சாய் சச்சரித்திரம் படிக்க முடியல. கூடிய சீக்கிரமே நீங்கள் நம்ம Sai Motivation சேனலில் எப்படி நம்ம அழகாக இந்த குரு பரம்பரையில் தத்தாத்திரேயரோட அவதாரம், ஸ்ரீ பாதவல்லபரோட கதைகள், அப்புறம் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள், இது எல்லாம் கேட்டோமோ அதே மாதிரி நம்ம சாய் நிகழ்த்திய அற்புதங்களும் அதிசயங்களும் ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விஷயங்களையும் ஒரு பாராயணமாக ஜென்ரலாக ஒரு படிக்கிற மாதிரி இல்லாமல் உங்கள் கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்த போகிறோம். கதைகளாக கேட்க போகிறீங்க. அழகான முறையில், நேர்த்தியான முறையில் சாய் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட வாக்கையும் அவர் உண்மையாக்குவார். சாயோட வாக்கு என்றைக்கு பொய்யாகி இருக்கு? என்ன வாக்கு கொடுத்துருக்காரு? என்னோட கதைகளை யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும், என்னோடய ஆசீர்வாதம் அவங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்க சாயி நிச்சயமாக இந்த சச்சரிதம் நிகழ்வு, அந்த பாராயணம் நிகழ்வில் கலந்துக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது செய்து கொடுப்பார். கதைகளை கேட்பதற்கு ரெடியாக இருங்க.
சாயியோடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்புறம் இந்த பதிவோட ஆரம்பத்துலேயே நான் சொன்ன மாதிரி இந்த வியாழக்கிழமை நீங்கள் சாய்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. சாய்க்கு உகந்த நாள் குருவின் நாளான வியாழக்கிழமை நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். பொதுவாகவே நம்ம பக்தர்களுக்கும் அன்றைக்கி வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க, ரொம்ப பாசிட்டிவ் தாட்டோடு இருப்பாங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நிச்சயமாக நம்மளோட சாய் நம்ம கேட்கறத செய்து கொடுப்பான்னு அதீத நம்பிக்கையோடு போய் கேட்பாங்க. நிச்சயமாக நீங்களும் அதே கண்ணோட்டத்தில் தான் இருப்பீங்க, அதே மனநிலையோடு தான் இருப்பீங்க. அதே நம்பிக்கையோடு போய் கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. உங்களோட சாய்கிட்ட கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் கேளுங்க. நியாயமான உங்களோட ஆசைகள் சாய் நிச்சயமாக செய்து கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு. அதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் ஒரு சில முயற்சிகளும் எடுக்கணும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சியும் எடுத்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே எல்லாமே உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். சாய் அதற்கான உதவியும் செய்து கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை தேடி வந்துடுவார். உங்களோட சாய் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடுவார். நீங்கள் கொஞ்சம் முயற்சியும் கொஞ்சம் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா எல்லாமே நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எப்பொழுதும் போல தான் நம்ம வாழ்க்கையில் நிலவி வந்துட்டுருக்க இந்த கஷ்டமும் துன்பமும் நிரந்தரமானது கிடையாது. அதை எப்பொழுதும் அந்த மனதில் வந்து வைத்துக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம சீக்கிரமே காசிக்கு போயிட்டு அங்கே மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்தில் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக நம்ம வந்து அபிஷேக வழிபாடெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சாயே வந்து வழிகாட்டி நமக்கு வந்து வழித்துணையாக இருப்பார். மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம இந்த உடல்நிலை சரியில்லாத சாய் பக்தர்களுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் நம்ம Sai Motivation சேனல் மூலமாக ஒன்றாக இணைந்துள்ள நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்காக காசியில் உள்ள மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம இந்த சிறப்பு பூஜையை நம்ம செய்ய போகிறோம் கூடிய சீக்கிரமே. அதற்கான நாலு கிழமை எல்லாத்தையும் சாய் வந்து பார்த்துக்குவார். அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம வந்து ஷீரடி போகிறோம். ஷீரடிக்கு வந்து இந்த மாதமே போகிறதாக இருந்தது. ஆனால் இந்த பொருட்கள்லாம் அனுப்ப வேண்டிய வேலை வந்து முடியல. ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை, அப்புறம் தீர்த்தம், சாயோட சிலைகள், உதி, ஸ்தவன மஞ்சரி, சச்சரிதம், இது எல்லாம் இன்னும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொடுக்க முடியாமல் இருக்க, அதையெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து போகலான்னு நினச்சது அப்படியே தள்ளி தள்ளி போய் இன்னும் போக முடியாமல் இருக்க. சீக்கிரமே கொடுத்து முடிச்சிடலாம். நம்ம சாய்பாபா விளக்கு கூட குரு பூர்ணிமாக்குள்ளே யாரெல்லாம் கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிடறேன். வாட்ஸ்அப்பில் வந்து ப்ளூ டிக் வரல, நான் ஓப்பன் பண்ணவே இல்லை அப்படின்னு யாரும் நினச்சிக்க வேணாம். ப்ளூ டிக்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நான் மெசேஜ் பார்த்தா கூட உங்களுக்கு ப்ளூ டிக் காமிக்காது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி சாய்பாபா விளக்கு முதற்கொண்டு யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிங்க அவங்க எல்லாருக்கும் வருகிற குரு பூர்ணிமாக்குள்ளே கிடச்சிடும். குரு பூர்ணிமா ஜூலை 23, 24 நினைக்கிறேன். அந்த டேட்டுக்குள்ளே எல்லாருக்கும் வந்து நீங்கள் கேட்ட பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாத்தையும் நான் பேசிவிட்டு அனுப்பி வைக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். ஒரு 2 நிமிஷம் நம்ம சாய் சகோதர சகோதரிகளுக்காக இந்த பதிவின் இறுதியில் 2 நிமிஷம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மூலமாக இதை நீங்கள் கேட்டுட்ருக்க ஒவ்வொரு பக்தர்களும் இந்த கடைசி 2 நிமிஷம் சாய்கிட்ட நீங்கள் என்ன கேட்க போகிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட பாபா அழகாக தெரிகிறாரு பாருங்கள். இந்த வீடியோவில் சிரித்த முகத்தோட அந்த மெல்லிய அந்த புன் சிரிப்பு, எவ்வளோ சாந்தமான முகம் பாருங்கள். அவரை பார்த்துக்கிட்டே அப்படியே நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ, என்ன கேட்கணும்னு தோணுதோ கேளுங்க. உரிமையோடு கேளுங்க உங்கள் சாய்கிட்ட. நானும் நம்மளோட சாய்கிட்ட உரிமையோடு கேட்க போகிறேன், எனக்கு என்ன வேணும், நம்ம சாய் குடும்பத்துக்கு என்ன வேணும்னு. நீங்களும் அதே நம்பிக்கையோடு நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த 2 நிமிடம் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டீங்க. இந்த 2 நிமிடம் சாய்கிட்ட என்ன வேணுமோ கேட்டுட்டு இந்த பதிவை முடிங்க. நிச்சயமாக இன்றைக்கி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே நல்ல செய்தியை சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும், சத்தியம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.